சனி, ராகு, கேது இவை தாண்டி கலையின் உச்சத்தில் நின்றது விக்ரமின் சேது. ஒரு குருடனின் கஷ்டத்தை காசி எனும் ஒரு முழு படப்பிடிப்பில் அனுபவித்தார். அபார நடிப்பையும் வெளிப்படுத்தினார். சுடுகாடு தொண்டனாய் தன்னை தானே மாற்றி தோற்றத்தையும் வேறுபடுத்தி கலையின் இலையில் தவம் கிடந்த பிதாமகன். அடங்காத ஆண்டிகளை அடியோடு சாய்க்கும் தனி மனிதனின் போராட்டத்தை சித்தரித்த தூள் எனும் படம் அவர் செயலாக்கத்தை தூள்படுத்திய வரம். மாறுவேன் மாறுவேன் கலைக்காக மாறும் மானிடன் என்று நிரூபித்தார் அந்நியன் எனும் ஒரு பிரம்மாண்ட படத்தொகுப்பில். முரட்டுத்தனமான நடிப்பும் அந்த நடிப்பில் துடிப்பும் குன்றின் மேலிட்ட விளக்கு போல அழகாய் தெரிந்தது அவர் ராவணனாய் தோன்றிய கதாபாத்திரத்தில். இவையோடு சிறு குழந்தையாய் மூழ்கிப்போன நடிப்பில் பல நூறு ரசிகர்களை கவர்ந்து கொண்டார் அந்த தெய்வ திருமகன். சியான் என்று எல்லோராலும் அழைக்கப்படும் நடிகர் விக்ரம். எந்த ஒரு முன்னனுபவமும் இல்லாமல் 1990ஆம் ஆண்டில் தமிழ் சினிமா துறையில் கால் பதித்த அவர் தனது நடிப்பு திறமைகளை வளர்த்து கொண்டு ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் நடித்து வருகிறார். தேசிய விருது, தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருது, 6 முறை பிலிம்பேர் விருது, தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது, 3 முறை விஜய் விருது, சினிமா எக்ஸ்பிரஸ் விருது, விகடன் விருது என பல விருதுகளை வென்றார். ஒரு நடிகராக சினிமா துறையில் நுழைந்த அவர் டப்பிங் கலைஞராகவும் பின்னணி பாடகராகவும் தயாரிப்பாளராகவும் தன்னை வளர்த்து கொண்டார். இத்தகைய சிறப்புமிக்க நடிகர் Chiyaan Vikram அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை இந்த காணொலியில் காண்போம். பிறப்பு. தமிழ்நாட்டில் இருக்கும் பரமக்குடியைச் சேர்ந்த கிறிஸ்தவரான வினோத் ராஜுக்கும் இந்து மதத்தை சேர்ந்த ராஜேஸ்வரிக்கும் மகனாக 1966ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி விக்ரம் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் கென்னடி வினோத்ராஜ் என்பதாகும். இவருடைய அம்மா சப் கலெக்டராக பணிபுரிந்தார் மற்றும் புகழ்பெற்ற நடிகரும் தயாரிப்பாளருமான தியாகராஜன் அவர்களின் சகோதரியும் கூட. அவரது மகனான நடிகர் பிரசாந்த் விக்ரமின் குடும்பத்துக்கு நெருங்கிய உறவினராவார். இளமை பருவம். சேலம் அருகேயுள்ள மலைப்பிரதேசமான ஏற்காட்டிலுள்ள பள்ளியில் தனது பள்ளிப்படிப்பை தொடங்கினார் விக்ரம்.
தனது பள்ளிப்படிப்பை வெற்றிகரமாக முடித்த பின்னர் சினிமா துறையில் கால் பதிக்க ஆசைப்பட்டார். ஏனென்றால் விக்ரமின் தந்தையான வினோத்ராஜ் சினிமாவில் நடிக்க சொந்த ஊரான பரமக்குடியை விட்டு வாய்ப்பு தேடி சென்னைக்கு ஓடி வந்தார். ஆனால் அவருக்கு துணை கதாபாத்திரங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களில் மட்டுமே நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இதுவே விக்ரமுக்குள் ஒரு வெறியை தூண்டியது. தனது தந்தை அடைய நினைத்த லட்சியத்தை விக்ரம் அடைய ஆசைப்பட்டார். ஆனால் அவரது விருப்பத்திற்கு அவரது தந்தையே தடையாக இருந்தார். அவர் சந்தித்த தோல்வியை தனது மகனும் சந்திக்க கூடாது என்று கருதி விக்ரமை கல்லூரியில் சேர்த்து விட்டார். சென்னையில் உள்ள லயோலா கல்லூரியில் ஆங்கிலத்தில் தனது இளங்கலை பட்டத்தை பெற்றார். அதன் பின்னர் லயோலா கல்லூரியில் MBA சேர்ந்தார். ஒரு நாள் கல்லூரிக்கு சக்கர மோட்டார் வாகனத்தில் சென்ற அவர் விபத்தில் சிக்கி கோர விபத்துக்கு உள்ளானார். அவரது கால் செயலிழந்து விடக்கூடாது என்று 23 அறுவை சிகிச்சை செய்து கொண்டு 3 வருடம் படுக்கையில் இருந்தார். திரையுலக வாழ்க்கை. விக்ரம் அவர்களை தமிழ் சினிமாவில் அறிமுகம் செய்தவர் இயக்குனர் CV Sridhar அவர்கள். 1990ஆம் ஆண்டுதான் விக்ரமின் முதல் படமான என் காதல் கண்மணி வெளியானது. அதன் பின்னர் 2 ஆண்டுகள் தெலுங்கு மற்றும் மலையாள திரையுலகில் இருந்த விக்ரம் 1994ஆம் ஆண்டில் புதிய மன்னர்கள் என்ற படம் மூலமாக மீண்டும் தமிழ் சினிமாவுக்கு வந்தார். அப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை தராததால் மீண்டும் தெலுங்கு மற்றும் மலையாளத்தில் நடிக்கத் தொடங்கினார். 1997ஆம் ஆண்டில் அமிதாப் பச்சன் அவர்களின் தயாரிப்பில் உருவான உல்லாசம் என்ற படத்தில் அஜித்குமாருடன் இணைந்து நடித்தார். அதன் பின்னர் பல படங்களில் நடித்து தமிழ் திரையுலகில் தனக்கென தனி இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். இதுவரை விக்ரம் ஹிந்தி மொழியில் 2 படமும், மலையாள மொழியில் 11 படமும், தெலுங்கு மொழியில் 6 படமும் நடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இல்லற வாழ்க்கை. நடிகர் விக்ரம் அவர்கள் கேரளாவைச் சேர்ந்த சைலஜா பாலகிருஷ்ணன் என்பவரை திருமணம் செய்தார். அவர்கள் இருவருக்கும் அக்ஷிதா என்ற மகளும் துருவ் என்ற மகனும் உள்ளனர். பிற பணிகள். நடிகர் விக்ரம் மஜா படத்தில் துணை இயக்குநராகவும் பல தமிழ் மொழி படங்களுக்கு பின்னணி குரலும் பேசியுள்ளார். 2000இல் நடிகை மீனாவுடன் இணைந்து ஒரு பாப் ஆல்பம் இணைந்து பாடி வெளியிட்டார்கள். ரீல் லைஃப் இன்டர்நேஷனல் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்கி டேவிட் என்ற படத்தை தயாரித்தார். பொது சேவை. சஞ்சீவனி ட்ரஸ்டின் விளம்பர தூதராக இருக்கும் விக்ரம் அவரது ரசிகர் மன்றம் மூலமாக ஏழை குழந்தைகளுக்கு கல்வி என பல்வேறு சமூக நலத் தொண்டுகளை செய்து வருகிறார். விருதுகள். 2003ஆம் ஆண்டு பிதாமகன் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை வென்றார். 2011ஆம் ஆண்டு வெளிவந்த தெய்வ திருமகள் திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருது வழங்கப்பட்டது.
அதே ஆண்டு அவருக்கு டாக்டர் பட்டத்தை பீப்புள்ஸ் யூனிவர்சிட்டி ஆஃப் மிலன் வழங்கி கௌரவித்தது. இதுவரை தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளான சிவாஜி கணேசன் விருதை சேது, பிதாமகன் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருதை வென்றார். பிலிம்பேர் விருதுகளை சேது, காசி, பிதாமகன், சாமி, அந்நியன், ராவணன் மற்றும் தெய்வ திருமகள் திரைப்படங்களுக்கான சிறந்த நடிகருக்காகவும் பெற்றார். விஜய் விருதுகளை ராவணன் மற்றும் தெய்வ திருமகள் திரைப்படத்திற்காக சிறந்த நடிகராக வழங்கப்பட்டது. சிறந்த நடிகருக்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருதை காசி படத்திற்காக வழங்கப்பட்டது. சர்வதேச தமிழ் பட விருதை ஜெமினி, ராவணன் படத்திற்காக வழங்கப்பட்டது. விகடன் விருதை தெய்வ திருமகள் படத்திற்காகவும் வென்றார். இவர் பெற்ற விருதுகள் ஒவ்வொன்றும் பெரியவை. இவர் படைத்த ஒவ்வொரு படைப்பும் பெரியவை. கலைமாமணி விருதும் முனைவர் பட்டமும் சூட்டப்பட்ட மாபெரும் நடிகன். சினிமாவிற்கு கிடைத்த ஒரு வரம் Chiyaan Vikram.